இனியவை நாற்பது பாடல் இருபத்தி நான்கின் விளக்கம். தான் வெற்றி பெறுவதை விரும்பி சினம் கொள்ளாதவனின் தவம் இனியதாகும். முடிந்த வரையில் தான் செய்ய மேற்கொண்ட செயலை செய்பவனின் ஆற்றல் இனியதாகும். தம்மிடம் இல்லாத பொருளை விரும்பி அது கிடைக்காததால் மனம் வருந்தி துன்பப்படாமல் உள்ளதைக் கொண்டு செயலாற்றுவது மிகவும் இனிது. அதாவது தான் தோல்வி அடைந்தாலும் அதனைக் கண்டு சினம் கொள்ளாமல் கோபம் கொள்ளாமல் வெற்றி பெறுவதை விரும்பி வாழ்தல் இனியதாகும். இரண்டாவது, முடிந்தவரை தான் மேற்கொண்ட செயலை தொடர்ந்து செய்வது இனிதாகும். மூன்றாவது, தம்மிடம் உள்ள பொருளை விரும்பி அது கிடைக்காமல் போகும்போது மனம்.